Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டு வெளியாக இருக்க முக்கியமான செய்திகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பிப்ரவரி 3ஆம் தேதி வெளியான மிக முக்கியமான புதிய அறிவிப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் Level2cleverங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி நியூஸை பார்ப்போம். முதல் அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றிக் கழகம் அரசியல் கட்சியை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார் நடிகர் விஜய். மேலும் 2024ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் போட்டியிடவில்லை என்றும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை இலக்கு என்றும் நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்த பார்த்தீங்கன்னா, 2 நாள் அரசுமுறை பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி இன்று அசாம் மாநிலத்துக்கு செல்கிறார். அசாம் செல்லும் பிரதமர் நரேந்திர மோடி சுமார் 11,000 கோடி மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைக்க உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, TamilNadu மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்தால் தேர்வு செய்யப்பட்ட உதவி மருத்துவ அலுவலர்களுக்கான பொது கலந்தாய்வு பிப்ரவரி 3 மற்றும் 4 ஆகிய தேதிகளில் நடைபெறும் என மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, சென்னையில் புதிதாக 3 இடங்களில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்க திட்டமிட்டுள்ள நிலையில் 5000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, அமைச்சர் KN நேருவுக்கு எதிரான திருச்சி நீதிமன்றத்தில் உள்ள வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்து உத்தரவிட்டது குறிப்பிடத்தக்கது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்த பார்த்தீங்க அப்படின்னா, பிப்ரவரி 7ஆம் தேதி காலை 10 மணிக்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா தலைமையில் மாவட்ட செயலாளர் கூட்டம் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, தமிழகத்தில் டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கான போட்டித் தேர்வு பிப்ரவரி 4ஆம் தேதியான நாளை நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ஜார்க்கண்ட் மாநில முதல்வராக சம்பை சோரன் நேற்று பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு ஆளுநர் CP Radhakrishnan பதவி பிரமாணம் செய்து வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, அரிசி விலை உயர்வை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு மிக தீவிரமாக மேற்கொள்ள வேண்டும் என பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, சென்னையில் இன்று கல்வி உதவித்தொகை திட்டத்திற்கான தேர்வு நடைபெற உள்ளதால் பள்ளிகளுக்கு இன்று சென்னையில் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பள்ளிகளில் இன்று நடைபெறவிருந்த திருப்புதல் தேர்வுகள் 10ஆம் தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளதாக முதன்மை கல்வி அலுவலர் தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பின்பு 1339 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்றுள்ளதாக இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழகம் முழுவதும் உள்ள நகராட்சி மற்றும் மாநகராட்சிகளில் உள்ள 1933 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாகவும் விண்ணப்பதாரர்கள் வரும் பிப்ரவரி 9ஆம் தேதி முதல் மார்ச் 12ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்றும் அதில் தெரிவித்துள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, 1 கோடி வீடுகளில் மொட்டை மாடியில் சோலார் பேனல் அமைத்தால் மாதத்திற்கு 300 யூனிட் இலவச மின்சாரம் என மத்திய இடைக்கால பட்ஜெட்டில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்துள்ளார். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, லடாக் மாநிலம் தனி அந்தஸ்து கோரி பிப்ரவரி 3ஆம் தேதியான இன்று கடையடைப்பு நடத்த திட்டமிட்டுள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூ. 80 அதிகரித்து 47,120க்கு விற்பனையாகிறது. அதேபோல் 1 கிராம் வெள்ளியின் விலை 20 காசுகள் உயர்ந்து கிராம் வெள்ளி ரூ. 78 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது குறிப்பிடத்தக்கது. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த நியூஸில் உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.